டைம்ல ஜாலியா இருக்கவே கூடாது, ஜாலியா இருக்கிற டைம்ல படிக்கப்படாது. ஆமாங்க, சில பேர் இருக்கிறாங்க sir, I am sorry to say, நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ்க்கு சர்டிஃபிகேட் வாங்குவாங்க பார்த்திருக்கியா? வாங்க போறீங்க தானே? ஒரு சாவுக்கு போறதில்ல, ஒரு காது குத்துக்கு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறதில்ல, அம்மா அப்பாவுடைய உடம்பு சரியில்லை நான் அவங்கள பாத்துக்கிறது இல்ல, உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் பாத்துக்கிறது இல்ல. நூறு பர்சன்ட் வந்து கிளாஸ்ல உட்காந்துட்டு என்ன பண்ண போற? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இப்ப எந்த வருஷத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு தெரியாது. நான் அந்த அந்த ஸ்ட்ராட்டஜியை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால சொல்லித்தரேன். நான் என்ன பண்றேன் தெரியுமா? யாரும் ஒருவர் தொட்ட சிகரத்தை நான் போய் தொடறதே இல்லை. அது கிடையாது என்னுடைய சிகரம், என் உயரம் தான் என் சிகரம். அது எப்படி கான்சென்ட்ரேட் பண்றது, எப்படி அதை முடிவு செய்யறது. இப்ப பாரு, ஒன்னு தொண்ணூத்தெட்டு மார்க், அது என் சிகரம் கிடையாது. எனக்கு தெரியும் நான் தொண்ணூத்தெட்டு வாங்க மாட்டேன்னு. ஏங்க நான் மீனுங்க, என்ன போய் மரம் ஏற சொல்ற? நான் எழுபத்தஞ்சு தான், ஆனா எழுபத்தி நாலு வாங்கி சாவ மாட்டேன், எழுபத்தஞ்சு வாங்கிடுவேன். என் சிகரத்தின் உயரத்தை நான் தொடாமல் போக மாட்டேன். என்னுடைய உயரம் தான் என் சிகரம். செவன்டி ஃபைவ் மார்க்ஸ் தான் நானா, அதை தொட்டுருவேன். தொண்ணூத்தி எட்டுலாம் வாங்குறதுக்கெல்லாம் எனக்கு I don't like that. தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு ஒன்று அழுவோம் பார்த்துருக்கீங்களா? எங்க அப்பா திட்டுவார், ரெண்டு மார்க் எங்கன்னு திட்டு. ஒன்று ரெண்டு வாங்கிட்டு சிரிக்கும், பார்த்துருக்கீங்களா? சிரிக்கோங்க. அதுக்கு எனக்கு என்ன தெரியுமா தெரியல, as a teacher ரெண்டு வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு அதுக்கு தெரியல, தொண்ணூத்தெட்டு வாங்கிக்கிட்டு அழக்கூடாதுன்னு இதுக்கும் தெரியல. ரெண்டு மார்க்ல அது அதுக்கிட்ட இது சொல்லுது, எங்க அப்பா எங்கன்னு அடிப்பார், ரெண்டு மார்க்குங்க என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. இது என்னன்னு சொல்றது இவங்களை ஜெயிக்கிறது எப்படி தெரியுமா குழந்தைகளை? இங்க எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க இருக்கீங்க எனக்கு தெரியல. இங்க பாரு, ஜெயிக்கிறதா என்னன்னு பர்வீன் சுல்தான் அம்மா சொல்லிட்டு போறேன். இவங்க அம்மா அம்மான்னு சொன்னாங்களா, அவங்களுக்குலாம் நான் அம்மா கிடையாது. என் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தான் அம்மா. ஏன்னா உன் வயதில் எனக்கு பிள்ளை இருக்கிறான், உனக்கு தான் நான் அம்மா. நான் இந்த அம்மா சொல்றேன் கேட்டுக்க. ஜெயிக்கிறதுனா என்ன தெரியுமா? Very simple. தொண்ணூத்தெட்டு வாங்குறான்னு வச்சுக்கோய, ஒன்னும் இல்லை, தொண்ணூத்தெட்டு வாங்காத, தொண்ணூத்தெட்டு எவன் வாங்குறானோ அவனை ஜெயிச்சிரு. கஷ்டம் இல்ல? கஷ்டம் இல்லை. ஏன் சொல்றேன் தெரியுமா? என் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின சத்யபாமா எங்கன்னு தெரியாது, நான் எங்கன்னு என் சத்யபாமாவுக்கு தெரியும்.
ஜெயிச்சிருங்கிற அவங்கள ஜெயிச்சு காட்டு. மார்க் இல்ல, மார்க் இல்ல, எதை படிக்கிறங்கிறது இல்ல, எப்படி படிக்கிறங்கிறது தான். படிச்சதை எப்படி நீ பயன்படுத்த போறங்கிறது தான். ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு குறிப்பு சொல்றேன். நீ ஒரு தொன் நாற்பத்தாறு வாங்குறேன்னு வச்சுக்கோ, நாற்பத்தாறு அவ்வளோவா அப்படி ப்ளீஸ் ஐம்பது ஐம்பது ஓகே, அதுலயே நில்லு. நீ நாற்பத்தாறுலயே நீ எதுக்கு ஐம்பதுக்கு போற? நாற்பது சரி, நாற்பத்தாறுலயே நிற்கிற. பாஸ் மார்க் எவ்வளோ சார்? ஐம்பதுனா ப்ளீஸ் ஐம்பது வச்சுக்கோயே. சரி வேணாம், நாற்பத்தாறே வையேன், நாற்பத்தாறே வை. தொண்ணூத்தெட்டுன்னு ஒன்று வாங்கிருச்சு, அதுப்பா அது அப்படி எழுந்திருச்சு நிற்கும். எல்லாரும் சொல்லுவாங்க பார் first mark always she's he is great, வா இந்த நாற்பத்தாறு அப்படிலாம் கொடுப்பாங்க தெரியுமா? பேர் சொல்லி கொடுப்பாங்க சில டீச்சர்ஸ். கார்த்திக் அறுபத்தேழு, சரவணன் எழுபத்தி ரெண்டு, அப்படி பேர் சொல்லி சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா? Parveensultana நாற்பத்தாறு சொல்லி சொல்லி கொடுப்பாங்கல்ல. போ வீட்டுக்கு போ, கொஞ்சம் யோசி. நான் அந்த அந்த அம்மா ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்றேன், கொஞ்சம் யோசி. என்ன தெரியுமா பண்ண? ஏன் இந்த காலேஜுக்குள்ள நுழைஞ்சோம்? டிகிரி வாங்கிட்டு வெளில போனோம். மார்க் வாங்கினா தான் டிகிரி வாங்க முடியும். அப்புறமா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்கினா தான் கேம்பஸ்குள்ளே போக முடியும். ப்ளஸ் டூவே பாஸ் பண்ணிட்டோம். என்ன மேட்ரு இது? என்னப்பா சொல்லி நம்மளை பாஸ் பண்ண வச்சாங்க? டென்த்து மட்டும் பாஸ் பண்ணிட்டு உன் வாழ்க்கையில பட்டொலி வீசி பறக்கலாம் தானே சொன்னாங்க. அப்புறமா என்னப்பா சொன்னாங்க? பிளஸ் டூ மட்டும் பாஸ் பண்ணிடு. ஓய்யோ அப்படி சொன்னாங்க. அதை நம்பி தானேப்பா பிளஸ் டூ பாஸ் பண்ண. நான் ஒன்னு சொல்றேன், இந்த காலேஜ்ல இருந்து எப்படி நீ உள்ள வந்தியோ அந்த கனவுகளினுடைய சிகரத்தை தொட்டுட்டு வெளியில போ. This is the chance. வாழ்க்கை உனக்கு வாய்ப்புகளை தந்திருக்கிறது. ஒன்னும் செய்யாத, தொண்ணூத்தெட்டை பாத்துக்க, படி, வீட்டில் போய் படி. படிச்சு நாற்பத்தி ஆறு இருக்குல்ல, அடுத்த டெஸ்ட்ல நாற்பத்தெட்டு வாங்கு. ஃபெயில் தான், ஃபெயில் தான், பரவாயில்ல, நாற்பத்தெட்டு வாங்கு. ரெண்டு தாண்டி இருக்க. அவன் அவன் எழுந்திருச்சு நிற்கிட்டான். அவன் தான் இப்போ மறுபடியும் அவளோ அவனும் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், ஃபர்ஸ்ட் மார்க்கு. அது என்ன தொண்ணூத்தாறு அப்படின்னு வச்சுக்கோயேன். நான் சொல்கிறேன் ஆஸ் அ டீச்சர், தொண்ணூத்தெட்டுலேருந்து தொண்ணூத்தாறு அவன் தோக்குறான், நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு நீ ஜெயிக்கிற. நினைப்பதில் கவனம் வேண்டும். ஒரு ஒரு காலேஜ்ல இதே மாதிரி கூட்டம் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ரூமி சொல்கிறான், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. பசங்க எழுந்து கத்துறான், நிஜமாவா மேடம், நம்பலாமா மேடம்?
ஆடா பாவி, அவன் சொன்னது வேற, நீ சொல்றது வேற, எதை சொன்னாலும் இப்படியாடா புரிஞ்சுக்குவ? இல்ல, ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் மரணத்தை பார்த்து பயந்தால் மரணம் வரும். ரொம்ப டீடியஸா எதையாவது நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ரொம்ப ஆழமா அது டிசையர்க்குள்ள அது போயிடுச்சுன்னா, கர்மாக்குள்ள போய் ஒட்டிக்கிடுச்சுன்னா கண்டிப்பா அது வருங்க. ஏங்க, இந்த காலேஜ் இந்த கட்டடங்கள் இல்லாத பொட்டல் காடாக இருந்த பொழுது இங்கே ஒரு கட்டடம் இதை கட்டமைத்தவரை தேடிக்கொண்டிருந்தது. இதை யார் கட்டினார்களோ அவர்களுடைய மனம் இதோ இந்த கட்டடத்தை தேடிக்கொண்டிருந்தது. இரண்டு பேரும் ஒரு புள்ளியில் சந்தித்துக் கொண்டார்கள். கட்டடம் உருவாகியது. அவர் வந்து இங்க உட்கார்ந்துட்டார். அவ்வளவுதான். நீ எதை யோசிக்கிறாயோ, எதை ஆழமாக திங்க் பண்றியோ அது வரும். நான் உனக்கு, இந்த தாய் உனக்கு ஒரு பயிற்சி கொடுக்கிறேன். எதையுமே எழுதி வைக்காத, காட்சிப்படுத்து பார்ப்போம். இன்னைக்கு ஒரு மீம்ஸ் வந்திருக்கு, சாரி டு சே, காலையில தான் வந்துச்சு. இந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, என்ன, வெளியில் நீ எங்கேயும் போகாமல் வீட்டிலேயே நீ வேண்டும். ஏ வசீகரா என் நெஞ்சு நிக்க, அந்த பாட்டு இருக்குல்ல, அதுல எங்கேயும் நீ வெளியில் போகாமல் வீட்டிலேயே நீ வேணும்னு அவன் கீழே எழுதியிருக்கான். அதுக்கு நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும்னு. புரியுதா? இது கிண்டல்கானது அல்ல, உனக்கு முன்னால் வீசப்பட்டிருக்கும் சவால். அதை நீ எப்படி நீ நிர்வகிக்க போகிறாய்? அது அப்படி இல்லை, நான் கிண்டல் செய்வதற்கான பொருள் இல்லை. இந்த கல்லூரியிலிருந்து வேலை முடிச்சு போகிற அந்த வினாடியிலேயே கையில பர் ஆனம் டென் லேக்ஸ் அப்படின்னு என்ற ஒரு ஒரு சம்பளத்தை வாங்கி கொண்டுதான் இந்த அவையிலிருந்து, இந்த இந்த கல்லூரியிலிருந்து நான் வெளியேற வேண்டும் என்கின்ற டிசையர் உனக்கு இருந்துச்சுன்னா மிகப்பெரிய கம்பெனிஸ் உன்னை தேடி வரும். எனக்கு தெரிஞ்சு பல பேர் பத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர், பன்னெண்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வாங்கிட்டு போறவங்க உண்டு. இவர் ஒருத்தர் போதுங்க உங்களை உங்களை வழிபடுத்துறதுக்கு. இவர் ஒருத்தர் போதும், ஒத்து வராதுங்க. அவர் சொல்லிட்டாரு, இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒத்து வராது, ஒத்து வரக்கூடாது என்பதுதான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நூறு பேர் இருக்கிறீங்கன்னா குழந்தைகளே, தொண்ணூறு பேர் ஜெயித்து போவதல்ல, அந்த பத்து பேர் தோற்கக்கூடாது என்பதற்காகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த பத்து பேர் தோற்று விடக்கூடாது, அந்த பத்து பேரை எப்படி நான் ஜெயிக்க வைப்பது என்பதுதான். ஏன்னா ஜெயிச்ச பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு நாம பேசுறதுனால ஒன்றும் பெருசா விளைஞ்சிராது. ஏனென்றால் என்னை போன்றோர்கள் பேசவில்லை என்றாலும் அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் போகிறார்கள். எப்படி நாம் தோற்கின்றவர்களை ஜெயிக்க வைப்பது? அப்படி இருக்க வேண்டும் என்றால் நீ எதை தேடுகிறாயோ உன் வாழ்க்கையில் அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. அதை எப்படி தேடுவது? அதை எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணுவது? ஐந்து வருடத்திற்கு உன்னுடைய துறை எப்படி இருக்கிறதோ அந்த துறையை நீ கண்டுபிடி.
அதற்காக உன்னை தயார் செய். நான்காவது ஆண்டு முடிவதற்குள் அல்ல, ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு யோசிப்பதல்ல, செகண்ட் இயர்லயே தயாராக, தேர்ட் இயர்லயே தயாராக, ஃபைனல் இயர் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில எடு. உன்னால் முடியாது என்றால் வேறு யாராலும் முடியாது என்பதனை மனதிலே எழுதி வைத்துக்கொள் என்று சொல்வதற்காகத்தான் வந்திருக்கிறேன். குழந்தைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கான்சென்ட்ரேஷன் போகிற அந்த வினாடி இருக்கு இல்லையா, அங்கதாங்க ஸ்லிப் ஆகுறோம், அங்கதான் ஸ்லிப் ஆகுறோம். அந்த கான்சென்ட்ரேஷன் ஸ்லிப் ஆகாம இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்வது? நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். இதை நான் ஒரு மூன்று மாத காலமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு. பதினேழு பதினெட்டு வயதில் இது புரிந்தால் போதுமானது. எப்படி அதை புரிந்து கொள்வது? நான் ஏதோ ஒன்று படிக்கிறேன், எப்பொழுதோ ஒன்று படிக்கிறேன். அப்பொழுது எப்பொழுதோ ஒன்று படிப்பதை எங்கேயோ ஒரு அனுபவம் வருகின்ற பொழுது ரெண்டுமே லிங்க் ஆகுது. அதுதான் எஜுகேஷன். படிச்ச விஷயம் அப்பவே புரிஞ்சு அப்பவே அதை அறுவடை செய்ய முடியாது. படித்து வைத்திருந்தால் அது வேறு ஒரு எல்லைக்கு உனக்கு பயன்படும். அது வேறு ஒரு எல்லைக்கு நீ பயணப்படுகின்ற பொழுது உன் கையில் வரக்கூடிய ஆயுதம் தான் கல்வி. எனக்கு தெரிஞ்சு இன்ஜினியரிங்ன்றது குவாலிஃபிகேஷன் கிடையாது என் குழந்தைகளை. நான் மொழியாசிரியை தான், ஆனால் எனக்கு இன்ஜினியரிங்னா அது என்னன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இன்ஜினியரிங்கான விளக்கம் எனக்கு தெரியும். Engineering is not qualification, it is a quantification mentality. எது இருந்தாலும் குவான்டிஃபிகேஷன் போடுறியா? உன் மனசுல அது வருதா? போ, இங்க இருக்கு சோனா காலேஜ், இங்க இருக்கு. இங்கிருந்து நீ கள்ளக்குறிச்சிக்கு போகணும். நான் இப்படி கேட்கிறேன் உங்ககிட்ட, கள்ளக்குறிச்சிக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? என்னப்பா? ரெண்டரை மணி நேரம். யாரெல்லாம் சொன்னீர்களோ அவர்களெல்லாம் இன்ஜினியர்கள் இல்லை. கேள்வி என்ன தெரியுமா வரணும்? எப்படி போக போற? நடந்து போனா இவ்வளவு நேரம் ஆகும், கார்ல போனா இவ்வளவு நேரம் ஆகும், காலேஜ் பஸ்ல போனா இவ்வளவு நேரம் ஆகும், பைக்ல போனா இவ்வளவு நேரம் ஆகும், கவர்மெண்ட் பஸ்ல போனா இவ்வளவு நேரம் ஆகும். நீ சொல்லணும், நீ டிரைவ் பண்ணிட்டு போனா எவ்வளவு நேரம் ஆகும், மற்ற டிரைவரை வச்சுட்டு ஓட்டிட்டு போனா வண்டி எவ்வளவு நேரம் ஆகும். இது குவான்டிபிகேஷன். Have quantification mentality. ஏனென்றால் இன்றைக்கு நீ வித்தியாசமாக எப்படி இருக்கிறாய் என்பதைத்தான் இந்த உலகம் பார்க்கிறது. எல்லோருக்கும் இருக்கக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷன் உனக்கு போதுமானது இல்லை. Sona College is giving you the opportunity to excel. Then use the opportunity. Excel பண்றதுக்கு என்ன இருக்குன்னு பார். ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒரே துறை தான், ரெண்டு பேரும் ஒரே மதிப்பெண் தான். உன்னை நான் வேலைக்கு எடுக்கணும், உனக்கு மாசத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் நான் சம்பளம் கொடுக்கணும்னா நீ எனக்கு என்ன தருவ, என்ன எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் வச்சிருக்க?
அதை எப்படி பயன்படுத்த போற? இப்படித்தான் இந்த உலகம். நான் வந்து சமீபத்தில் ஐயா ஒரு புத்தகம் படிச்சேன் ஐயா, teachers are teachers, the teachers. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டீச்சர்ஸை. ஏன் தெரியுமா? அவர்கள் சில விஷயங்களை நமக்கு சொல்லி தருகின்ற பொழுது அவர்களுக்கு எந்த நோக்கமும் இருப்பதில்லை. நாம் ஜெயிக்க வேண்டும் என்பது தவிர்த்து வேறு எந்த நோக்கமும் அவர்களுக்கு இருப்பதில்லை. அவ்வளவுதான். தி டீச். சில பேர் டீச்சே பண்ணாம சும்மா கிளாஸ்க்கு வந்துட்டு போவாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அந்த மாதிரி டீச்சர்ஸ். எங்களுக்கு என்னன்னா, நாங்க வந்து கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்கும்போது காலேஜை லீவ் விடுறதை விட சந்தோஷமான ஒரு டைம் இருக்கும் கிளாஸ்க்கு டீச்சர் வராத டைம். செம ஜாலியா இருக்கும் அந்த டைம். அதுல நம்ம கிட்ட ஒரு துரோகி இருப்பான், அவன் போய் கூட்டு வருவான். கூட்டு வர்றது அந்த டீச்சரையும் கூட்டிட்டு வர மாட்டான். அந்த டீச்சர் வராம போயிருப்பார். ஆகாத ஒரு டீச்சரை கூட்டிட்டு வந்திருப்பான். நான் என்ன சொல்றேன், இந்த முப்பது பேர்ல இருபத்தி ஒன்பது பேர் சந்தோஷப்படுறாங்க, முப்பது பேர் மட்டும், முப்பதாவது பேர் மட்டும் கவலைப்படுறான்னு வச்சுக்கோயே. அவனு யூனிட் டெஸ்ட் வைக்கணும், மூணு யூனிட் முடிக்கல, எக்ஸாமினேஷனுக்கு மட்டும் அவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்றீங்க, அதுல மட்டும் மார்க் அப்படி கடுமையா போடுறீங்க, கிளாஸ் மட்டும் நடத்த வர மாட்டேங்கிறீங்க, கிளாஸ் நடத்துறதுக்கு வாங்க அப்படின்னு எந்த குழந்தை ஜெய் போகுதோ அந்த குழந்தை தான் ஜெயிக்க பிறந்த குழந்தை. போய் கூட்டிட்டு வாங்க. பாட இல்லைன்னா வரலன்னு சொல்லிட்டு போய் சொல்லுங்க. ஜாலி ஆகாதீங்க அந்த டைம்ல, ஜாலி ஆகாதீங்க. அது ஜாலிக்கான டைம் இல்ல, அது நீங்க படிக்கிற டைம். படிக்கிற டைம்ல ஜாலியா இருக்கவே கூடாது, ஜாலியா இருக்கிற டைம்ல படிக்கப்படாது. ஆமாங்க, சில பேர் இருக்கிறாங்க sir, I am sorry to say, நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ்க்கு சர்டிஃபிகேட் வாங்குவாங்க. பார்த்திருக்கியா? வாங்க போறீங்க தானே? ஒரு சாவுக்கு போறதில்ல, ஒரு காது குத்துக்கு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறதில்ல, அம்மா அப்பாவுடைய உடம்பு சரியில்லை நான் அவங்கள பாத்துக்கிறது இல்ல, உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் பாத்துக்கிறது இல்ல. நூறு பர்சன்ட் வந்து கிளாஸ்ல உட்காந்துட்டு என்ன பண்ண போற? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இப்ப எந்த வருஷத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு தெரியாது. நான் அந்த அந்த ஸ்ட்ராட்டஜியை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால சொல்லித்தரேன். நான் என்ன பண்றேன் தெரியுமா? யாரும் ஒருவர் தொட்ட சிகரத்தை நான் போய் தொடறதே இல்லை. அது கிடையாது என்னுடைய சிகரம், என் உயரம் தான் என் சிகரம். அது எப்படி கான்சென்ட்ரேட் பண்றது, எப்படி அதை முடிவு செய்யறது. இப்ப பாரு, ஒன்னு தொண்ணூத்தெட்டு மார்க், அது என் சிகரம் கிடையாது. எனக்கு தெரியும் நான் தொண்ணூத்தெட்டு வாங்க மாட்டேன்னு. ஏங்க நான் மீனுங்க, என்ன போய் மரம் ஏற சொல்ற? நான் எழுபத்தஞ்சு தான், ஆனா எழுபத்தி நாலு வாங்கி சாவ மாட்டேன், எழுபத்தஞ்சு வாங்கிடுவேன். என் சிகரத்தின் உயரத்தை நான் தொடாமல் போக மாட்டேன். என்னுடைய உயரம் தான் என் சிகரம். செவன்டி ஃபைவ் மார்க்ஸ் தான் நானா, அதை தொட்டுருவேன். தொண்ணூத்தி எட்டுலாம் வாங்குறதுக்கெல்லாம் எனக்கு I don't like that. தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு ஒன்று அழுவோம் பார்த்துருக்கீங்களா?
எங்க அப்பா திட்டுவார், ரெண்டு மார்க் எங்கன்னு திட்டு. ஒன்னு ரெண்டு வாங்கிட்டு சிரிக்கும். பாத்திருக்கீங்களா? சிரிக்குங்க. அதுக்கு எனக்கு என்ன தெரியுமா தெரியல, as a teacher ரெண்டு வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு அதுக்கு தெரியல, தொண்ணூத்தெட்டு வாங்கிக்கிட்டு அழக்கூடாதுன்னு இதுக்கும் தெரியல. ரெண்டு மார்க்ல அது அதுக்கிட்ட இது சொல்லுது, எங்க அப்பா எங்கன்னு அடிப்பார், ரெண்டு மார்க்குங்க என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. இது என்னன்னு சொல்றது இவங்களை ஜெயிக்கிறது எப்படி தெரியுமா குழந்தைகளை? இங்க எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க இருக்கீங்க எனக்கு தெரியல. இங்க பாரு, ஜெயிக்கிறதா என்னன்னு பர்வீன் சுல்தான் அம்மா சொல்லிட்டு போறேன். இவங்க அம்மா அம்மான்னு சொன்னாங்களா, அவங்களுக்குலாம் நான் அம்மா கிடையாது. என் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தான் அம்மா. ஏன்னா உன் வயதில் எனக்கு பிள்ளை இருக்கிறான், உனக்கு தான் நான் அம்மா. நான் இந்த அம்மா சொல்றேன் கேட்டுக்க. ஜெயிக்கிறதுனா என்ன தெரியுமா? Very simple. தொண்ணூத்தெட்டு வாங்குறான்னு வச்சுக்கோயேன், ஒன்றும் இல்லை, தொண்ணூத்தெட்டு வாங்காத, தொண்ணூத்தெட்டு எவன் வாங்குறானோ அவனை ஜெயிச்சிரு. கஷ்டம் இல்லை? கஷ்டம் இல்லை. ஏன் சொல்றேன் தெரியுமா? என் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின சத்யபாமா எங்கன்னு தெரியாது, நான் எங்கன்னு என் சத்யபாமாவுக்கு தெரியும். ஜெயிச்சிருங்கிற அவங்கள ஜெயிச்சு காட்டு. மார்க் இல்ல, மார்க் இல்ல, எதை படிக்கிறங்கிறது இல்ல, எப்படி படிக்கிறங்கிறது தான். படிச்சதை எப்படி நீ பயன்படுத்த போறங்கிறது தான். ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு குறிப்பு சொல்றேன். நீ ஒரு தொன் நாற்பத்தாறு வாங்குறேன்னு வச்சுக்கோ, நாற்பத்தாறு அவ்வளோவா அப்படி ப்ளீஸ், ஐம்பது ஐம்பது ஓகே, அதுலயே நில்லு. நீ நாற்பத்தாறுலயே நீ எதுக்கு ஐம்பதுக்கு போற? நாற்பது சரி, நாற்பத்தாறுலயே நிற்கிற. பாஸ் மார்க் எவ்வளோ சார்? ஐம்பதுனா ப்ளீஸ் ஐம்பது வச்சுக்கோயே. சரி வேணாம், நாற்பத்தாறே வையேன், நாற்பத்தாறே வை. தொண்ணூத்தெட்டுன்னு ஒன்று வாங்கிருச்சு, அதுப்பா அது அப்படி எழுந்திருச்சு நிற்கும். எல்லாரும் சொல்லுவாங்க பார் first mark always she's he is great, வா இந்த நாற்பத்தாறு அப்படிலாம் கொடுப்பாங்க தெரியுமா? பேர் சொல்லி கொடுப்பாங்க சில டீச்சர்ஸ். கார்த்திக் அறுபத்தேழு, சரவணன் எழுபத்தி ரெண்டு, அப்படி பேர் சொல்லி சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா? Parveensultana நாற்பத்தாறு சொல்லி சொல்லி கொடுப்பாங்கல்ல. போ வீட்டுக்கு போ, கொஞ்சம் யோசி. நான் அந்த அந்த அம்மா ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்றேன், கொஞ்சம் யோசி. என்ன தெரியுமா பண்ணு? ஏன் இந்த காலேஜுக்குள்ள நுழைஞ்சோம்? டிகிரி வாங்கிட்டு வெளில போனோம். மார்க் வாங்கினா தான் டிகிரி வாங்க முடியும். அப்புறமா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்கினா தான் கேம்பஸ்குள்ளே போக முடியும். ப்ளஸ் டூவே பாஸ் பண்ணிட்டோம். என்ன மேட்ரு இது? என்னப்பா சொல்லி நம்மளை பாஸ் பண்ண வச்சாங்க? டென்த்து மட்டும் பாஸ் பண்ணிட்டு உன் வாழ்க்கையில பட்டொலி வீசி பறக்கலாம் தானே சொன்னாங்க. அப்புறமா என்னப்பா சொன்னாங்க?
பிளஸ் டூ மட்டும் பாஸ் பண்ணிடு. ஓய்யோ அப்படி சொன்னாங்க. அதை நம்பி தானேப்பா பிளஸ் டூ பாஸ் பண்ண. நான் ஒன்று சொல்றேன், இந்த காலேஜ்ல இருந்து எப்படி நீ உள்ள வந்தியோ அந்த கனவுகளினுடைய சிகரத்தை தொட்டுட்டு வெளியில போ. This is the chance. வாழ்க்கை உனக்கு வாய்ப்புகளை தந்திருக்கிறது. ஒன்றும் செய்யாத, தொண்ணூத்தெட்டை பார்த்துக்க, படி, வீட்டில் போய் படி. படிச்சு நாற்பத்தாறு இருக்குல்ல, அடுத்த டெஸ்ட்டில் நாற்பத்தெட்டு வாங்கு. ஃபெயில் தான், ஃபெயில் தான், பரவாயில்ல, நாற்பத்தெட்டு வாங்கு. ரெண்டு தாண்டி இருக்க. அவன் அவன் எழுந்திருச்சு நிற்கட்டும், அவன் தான் இப்போ மறுபடியும் அவளோ அவனும் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ், ஃபஸ்ட் மார்க்கு. அது என்ன தொண்ணூத்தாறு அப்படின்னு வச்சுக்கோயேன். நான் சொல்கிறேன் ஆஸ் அ டீச்சர், தொண்ணூத்தெட்டுலேருந்து தொண்ணூத்தாறு அவன் தோக்குறான், நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு நீ ஜெயிக்கிற.
ஒருத்தார் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றுந் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒருநாள் இன்பமே, போறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்குத் தீங்கு செய்தவரைத் தண்டித்தவர்க்குத் தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்துக் கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒருத்தார் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, போறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்குத் தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்துக் கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒருத்தார் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, பொறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்கு தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்து கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. தமக்கு கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒருத்தார் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, பொறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்கு தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்துக் கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும்.
கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒறுத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, போறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்குத் தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்து கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒறுத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, போறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்குத் தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்து கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒறுத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, போறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்குத் தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்து கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒறுத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, போறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்குத் தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்து கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒறுத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, போறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்குத் தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்து கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும்.
கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒருத்தார் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, போறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்குத் தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்துக் கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப. ஒருத்தார் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ் முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே, போறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தமக்குத் தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்துக் கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் எனப.